ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருச்சி தாயுமானவர் மலைக்கோட்டையில் சித்திரை திருவிழா நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த சமயத்தில் செட்டிப்பெண் மருத்துவம் பார்த்துவிட்டு தரிசனம் செய்துவிட்டு வந்த சமயத்திலே ஒரு அற்புதமான பாடல் ஒன்றை சிவன் அருள அடியேன் பெற்றதை உங்களோடு பாடல் பகிர்ந்து கொள்கிறேன். ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சி மலைக்கோட்டையில் நிகழும் உற்சவங்கள் விழாக்களை வைத்தே இந்த காணொளியும் உங்களுக்காக. மலையின் வாயிலில் மாணிக்க விநாயகர், மலையின் மீதிலே உச்சி பிள்ளையார், மட்டுவார் குழலி உடன் தாயுமானவர் மக்களை காக்க மகிழ்ச்சியாய் அமர்ந்தார். சித்திரை மாதம் பிரம்மோற்சவம் சிறப்பாய் நடக்கும் பதினைந்து நாளுமே. அபிஷேகம், அனுக்ஞை, விக்னேஸ்வர பூஜை தொடங்கி நிறைவுறும் சண்டிகேஸ்வரருலா கேடயம் தொடங்கி குதிரை பல்லாக்கு என்றே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனம் அதிலும் சிறப்பாய் மூன்று நாட்களாம் மக்கள் திரண்டு மகோத்சவம் காண்பர். ஐந்தாம் திருநாள் செட்டிப்பெண் மருத்துவம், ஆறாம் திருநாள் திருக்கல்யாணம், ஒன்பதாம் திருநாள் தேர் திருவிழா வார வாரமாய் வந்தே மக்கள் ஆசி பெறுவரே. அருளே நிறைந்த தாயுமானவர் மண்ணில் மங்கைக்கு மருத்துவம் பார்த்தார். மகிமை மறவாத மக்கள் நினைந்தே மருந்தினை பெற்று மழலை செல்வம் பெறுவரே. செண்பக மலரை களவாடி பெற்றதால் சீர்கெட்ட அரசன் மேலே சீற்றம் கொண்டாரே. சிறப்பே நிறைந்த செவ்வந்திநாதர் மேற்கு திரும்பியே மண்மாரி பொழிந்தார். தேவார திருமுறை என்றும் ஒலிக்குமே. சிவனடியார்கள் சிவபுராணம் ஓதுவர். திருச்சிராப்பள்ளி எனும் திவ்ய க்ஷேத்திரம் திருவிழா காண தீவினை விலகும். காவிரி பாயும் ஊரும் சிறப்பே. மலைக்கோட்டையிலே உறையும் திருமூர்த்தியும் சிறப்பே. தினம் தினம் நினைப்போம் திருச்சி தாயுமானவா, திருப்தியை தருவாயினி எங்கள் வாழ்விலே. தினம் தினம் நினைப்போம் திருச்சி தாயுமானவா, திருப்தியை தருவாயினி எங்கள் வாழ்விலே. தினம் தினம் நினைப்போம் திருச்சி தாயுமானவா, திருப்தியை தருவாயினி எங்கள் வாழ்விலே. ஸ்ரீ மாணிக்க விநாயகர் உச்சி பிள்ளையார் மட்டுவார் குழலம்மை சமேத தாயுமானவர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். நன்றி.